முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிம்பிளாக வந்து பாவ கொடுப்பினைகள் அப்படின்ற டாப்பிக்கில் ஒரு வீடியோ லான்ச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விருப்பம், முதல் முயற்சியும் கூட. ஸோ சிம்பிளாக போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஐடியா வந்தது. ஸோ ட்ரை பண்ணுறேன். பாவ கொடுப்பினைகள் எந்த ஒரு குறிப்பிட்ட பாவங்களுக்கும், அதாவது பன்னெண்டு பாவங்கள், பன்னெண்டு பாவங்களில் எந்த ஒரு குறிப்பிட்ட பாவத்திற்கும் அந்த குறிப்பிட்ட பாவத்திலிருந்து வரும் பனிரெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் அந்த பாவத்திற்கு கெடுபலன்களை தரும். உதாரணமாக நாலாம் பாவத்தை கன்சிடர் பண்ணலாம். லக்னம் மேஷம், ஒரு உதாரணத்திற்கு லக்னம், பிறப்பு லக்னம் மேஷம். லக்னம்தான் ஒன்றாம் வீடு, அதாவது லக்ன பாவம் அப்படின்றது. லக்னத்திலிருந்து வரும் நான்காம் பாவம், நான்காம் பாவம் பாவம் அசட்ஸை குறிக்கும். வீடு, நிலம், சொத்து பத்து, வண்டி வாகனம். பொருளாதார ரீதியாக சொல்லணும்னா, பொருட்பற்று ரிலேட்டடாக சொல்லணும்னா வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து, ஸோ இதெல்லாம் குறிக்கும், இந்த அசட்ஸ் எல்லாம் குறிக்கும். உடல் சார்ந்த விஷயமா சொன்னோம்னா தேக ஆரோக்கியத்தை குறிக்கும், நுரையீரலை குறிக்கும், தாயை குறிக்கும். ஸோ அது ஒரு பெரிய விளக்கம். ஜென்ரலாக நான் எடுத்துக்கிட்ட ஒரு உதாரணம், நாலாம் பாவத்தில் அசட்ஸ், அதாவது சொத்துக்களை எடுத்துக்கிட்டு நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நாலாம் பாவ காரகத்துவங்களில் பொருட்பற்று சார்ந்த, அதாவது வீடு, நிலம், சொத்து, இந்த காரகத்துவங்களில் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டேன் எக்ஸ்பிளனேஷனுக்கு. இப்போ நான்காம் பாவம் வீடு, நிலம், சொத்து. இந்த பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் மூணாம் பாவம் ஆகும். அதாவது லக்ன பாவத்திலிருந்து வரும் மூன்றாம் பாவமாகும். நாலாம் பாவத்தின் பன்னிரெண்டாம் பாவம் மூணாம் பாவமாகும். மூணாம் பாவத்தின் காரகத்துவங்கள் பத்திரங்கள், ஒப்பந்தங்கள் போன்றவை அடக்கம். எதனால் பத்திரங்கள், ஒப்பந்தங்கள் மூன்றாம் பாவத்தில் காரகத்துவங்களாக வந்ததுன்றது அது ஒரு தனி டாபிக். நாலாம் பாவத்தில் அசட்ஸ், வீடு, நிலம், சொத்து வந்ததுன்றது அது ஒரு தனி டாபிக். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் மூன்றாம் பாவம் ஆகும். வீடு, நிலம், சொத்து போன்ற அசட்ஸை அசட்ஸ் வகையில் பிரச்சனை தரது பத்திரங்கள், ஒப்பந்தங்கள். இப்போ ஒரு வீடோ நிலமோ ஒரு சொத்தோ ஒன்று வாங்க ஒருவர் முயற்சி பண்ணுறார். நார்மலாக ஈஸி போட்டு பார்ப்போம். ஒப்பந்தங்கள் ஈஸி, மூன்றாம் பாவத்தில் காரகத்துவம். ஈஸியில் ட்ரபிள், எங்கேயோ கடன் வாங்கியிருக்காரு, அதை வச்சு லோன் வாங்கியிருக்காரு அப்படின்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்? நிலத்தில் வில்லங்க இருக்குது, வீட்டில் வில்லங்க இருக்குது, சொத்துல வில்லங்கம் இருக்குது. ஈஸி போட்டு பார்த்ததில் பிரச்சனை இருக்குது. பனிரெண்டாம் பாவ காரகத்துவங்கள் நாலாம் பாவத்தை இயங்க விடாமல் தடுக்குது. நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் லக்ன பாவத்தின் பதினொன்றாம் பாவமாகும். பதினொன்றாம் பாவத்தின் காரகத்துவங்கள் லாபம், மன திருப்தி போன்ற காரகத்துவங்களும் பதினொன்றாம் பாவ காரகத்துவங்களில் அடக்கம். ஸோ ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்?
இந்த அசட்ஸை வாங்கினா பத்திர வகையில் பிரச்சனை இருக்குது. பன்னெண்டாம் பாவம் விரயத்தை குறிக்கும், ரெண்டாம் பாவம் தனத்தை குறிக்கும், ரெண்டின் அபிவிருத்தி நாலாம் பாவம். நாலுன்றது தேவைக்கு அதிகமான காசு, தேவைக்கு அதிகமான பணம். காரணம், எந்த ஒரு பாவத்திற்கும் அதிலிருந்து வரும் மூன்றாம் பாவம் அந்த பாவத்தை அபிவிருத்தி செய்யும். ஸோ வீடு, நிலம், சொத்துன்னு ஏதாவது வாங்கினோம்னா வில்லங்க இருக்குது, பணம் விரயத்தை தான் விரை பணம் விரயமாகும், தனம் விரயமாகும். இந்த நிலத்தால், இந்த சொத்தால், இந்த வீட்டால், இந்த சொத்து வாங்குறதால பெருசாக லாபமோ மன திருப்தியோ அடைய முடியாது. எனக்கு ஃப்ளூயன்சி தமிழில் சொல்ல தெரியல. ஜென்ரலாக டாபிக் என்ன, ஒரு சொத்து வாங்குகிறோம். சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி ஈசி போட்டு பார்ப்போம். ஈஸியில் ட்ரபுள் இருந்தால் சொத்துல வில்லங்கம் இருக்குது, சொத்து வாங்கினால் தனம் விரயம், பணம் விரயம், தேவையற்ற லாஸ். இந்த சொத்தால் பெருசாக லாபம் பார்க்க முடியாது, மன திருப்தி பெற முடியாது. காரணம், நாலாம் பாவத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டாம் பாவம் லக்ன பாவத்தின் பதினொன்றாம் பாவம். சொத்து பத்து வகையில் ஜாதகர் மன திருப்தி உற முடியாது அப்படின்னு சொல்லி டாபிக் வரலாம். ஸோ வந்து எந்த ஒரு பாவத்திற்கும் அதில் அந்த பாவத்திலிருந்து வரும் பன்னிரெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் அந்த பாவத்தை கெடுக்கும், முறைப்படி அதன் இயல்பிலேயே இயங்க விடாமல் தடுக்கும். நான் கொஞ்சம் நீட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பின்னாடி தரேன், எனக்கு ஃப்ளூயண்ட்டாக வரல. Okay, thank you.